கிராமத்தைகள் வந்து அங்கே இருக்கணும்.
ஓ.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்,
வணக்கம்.
நான் சிந்துஜன்.
நான் சேவிகா.
நான் தட்சா ரித்தம்மா,
நான் தஸ்வின்.
ஆமாம்மா.
நீங்கள் என் அம்மா.
சவுந்தரா.
சவுக்கு பலாடுதல்
சரி, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட அம்மா மாவட்டம் நிற்கிறோம்.
அழுத்திட்டேன்.
மட்டக்களப்பில்
ஆளை புடிச்சு இழுத்துக்கிட்டு பொம்மை நிக்கிறேன்.
நிற்கிறா. அப்போ நாங்கள் இன்றைக்கு விளக்கு நிற்கிறோம். கொடுத்து போகிறோம். என்ன
வெளிக்கிட்டு சரி, அது நான் கிளிக்கிட்டு.
கோவில்.
விளக்கிட்டு கிழக்கிட்டு விளக்கிட்டு கிழக்கிட்டு நான் கிளி இழுப்பா, நான் கிளி இழுப்பா. அவள் அழுற சிரிப்பு காட்டாங்க. அப்போ நாங்கள்
சரி, நாங்க சந்தோஷம் எங்க போறோம்னு சொன்னா, நாங்க இங்க இப்ப இந்த ரோட்டுக்கு இஞ்சால நாங்க கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிறோம். நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு வீட்டுல எல்லாருமே இப்ப நாங்க வலிக்கிறோம், இடம்பெயர்றோம்.
எல்லாரும் போய் கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து இப்போ வந்து கன்னியம்மன் கோயில் திருவிழா நடந்து இருக்குது.
அப்ப நாங்க இங்க இருந்து எல்லாரும் காவடிகள், கரகங்கள், மற்றது எல்லாம் புதினங்கள் பார்க்க வலிக்கிறோம்.
அதுக்கு வந்து காவடியெல்லாம் போய் கொண்டிருக்கு. அது வந்து இங்கே வந்து காவடியெல்லாம் வித்தியாசமா
மட்டக்களப்புல அங்க யாழ்ப்பாணம் முறை மாதிரி, யாழ்ப்பாணத்துல எடுக்கிற மாதிரி கொஞ்சம் சில சில மாற்றங்கள் இருக்குது.
எல்லாம் பார்க்க போகிறோம் இந்த காவடி.
சித்தமால செய்குட்டியில கொடுத்து விட்டோம்.
சுத்தமாக அழுது கொண்டு குழப்படி செய்ய இப்போ வேற வேறு அவளுக்கு உடம்பு அலுப்பு இல்லை.
சரியான
நாங்கள் இங்கே எல்லாம் தூக்கி தூக்கி விளையாடுறது.
நான் தான் தூக்கி வச்சிருக்கணும். வேற ஒரு டைம் போறா இல்ல, போறா இல்ல.
ஓ, அவன் கிட்டே போகிறா இல்லை. அப்போ எல்லாரும் பலிக்கிட்டு நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் காவடி வாங்க போப்போம். அது வரைக்குமே பார்த்துக்கணும். இந்த காவடி 10 வருஷம் தானே பார்த்து, 10 வருஷத்துக்கு முன்னே பார்த்து.
கண்ண வருஷம் தான் நானும் பார்த்தேன். இடையிடையே கோயில்களுக்கு வாரல நான் சின்ன சின்ன பிள்ளைகளோட.
ம்
அப்ப இப்ப நான் வந்தது எங்களோட அலுவலா. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இன்றைக்கு வீட்டெல்லாம் வலிக்கிட்டு நிக்கிறோம் என்ன, ரோட்டுக்கு போய் காவடி எல்லாம் பாக்குறதுக்கு.
ம்
நாங்க மட்டுமில்லை, இப்படி எங்களோட பக்கத்துல எல்லாருமே கோயிலுக்கு போற எல்லாருமே வலிக்கிட்டு ரெடியாகி போய் கொண்டிருக்கணும்.
எல்லா பக்கத்து பக்கத்து வீட்டில் எல்லாருமே போயிருக்கணும். அது வந்து
வரலையா வரலையான்னு கேட்டுக்கொண்டேன்.
இந்த கோயில் திருவிழா வந்து 6 ஊர் சேர்ந்து செய்கிறது. என்ன 6 ஊருக்கு 6 சேர்ந்து.
ஓ, பக்கத்து பக்கத்து ஊர் கூட வரும்.
அப்போ காவடியெல்லாம் கூட வரும். ஒவ்வொரு ஊர் ஊரா
அப்ப அந்த காவடி எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். என்ன யாழ்ப்பாணத்து முறைப்படி இல்லை செஞ்ச வித்தியாசம் தான் காய்ச்சிட்டேன் தானே.
பார்க்க போகிறோம். சரி, அப்போ நாங்கள் விளக்கிடுவோமே. ஆ வித்தியாசம் அது சொல்லித்தானே.
பாப்போம்.
இங்கே மாஜிதான் சொன்னால் இங்கே வந்து வித்தியாசம் என்ன எல்லாம் வந்து இல்லை மலை வந்து
அப்ப லைட்டா மழையும் மிக்கி
அங்க நின்று இங்க பறந்து
ஆ
அங்க நின்றா இங்க பறந்து அப்படி இருக்கு.
இங்கே பறந்து அப்படியும் இருக்கு.
இங்க அங்கேயும் இருக்கு பறந்து பறவை காவடி.
என்ன அங்கேயும் இருக்கு இருக்கு
இது எங்க என்னன்னு சொல்ற,
பறவை காவடி என்ன சொல்றது?
தூக்கு காவடி, தூக்கு காவடின்னு சொல்றேன்.
அங்கேருந்து காவடி சொல்லு.
பறவை காடுன்னு சொல்றான், தூக்கு காடு.
எல்லாம் சொல்றதா எங்களை தெரியாதா நீ?
சரி சரி, இப்போ கிளம்புவோம். சரி, அப்போ நாங்கள் அங்கே போய் பார்த்து என்ன காடின்னு அங்கே போய் தெரிஞ்சு சொல்லுவோம்.
காவடி என்றில்ல நாங்க போற புதினத்தை தான் காட்ட வந்தோம்.
ம் ம் வந்து சில நேரம் வரலாம், வராமல் இருக்கலாம்.
காவடி என்ற மெயின் இல்லை, நாங்க அப்படியே என்ன மாதிரி புதினங்கள் ரோட்டு வழியே
காடி வருமானம் கூட சொன்னேன்
எத்தனை எவ்வளவு காவடி வரும்?
ஏம்பரம் ஏம்பரம் 11 மணி மட்டும் காடி வந்து கொண்டே
இரவு
இரவு 11 மணி மட்டுமே.
இரவு 11 மணி மட்டும்
இரவு 11 மணி
ஏன் 12 அங்க 1 மணி 2 மணி எல்லாம் விடுறீங்க?
அப்படி வரும். காட்டும்
அப்படியே வரும்
அப்படின்னு விடிய விடிய அதான் வந்து
விடிய விடிய வரும், விடிய விடிய தீர்த்தத்துக்கு விடிய விடிய வரும்.
சரி, அப்போ நாங்கள் இப்போ வந்து விளக்கிடுவோம். என்னது மழையும் லைட்டாக தம்பிக்கு கூட எல்லாம் நல்லா எல்லாம்
ஓ நாங்கள் இப்ப லைட்டா நல்லா நினைக்கிறோம்.
அது இல்ல கூட
இங்க பாருங்க
சும்மா லைட்டாக தான் தம்பிக்கு அது
கூட.
வேருக்கு.
வேர்க்குது. சரி, அப்போ நாங்கள் விளக்கிடுவோம்.
சரி ஓகே, நாங்கள் போய் பார்ப்போம்.
அதுக்கு முதல்ல எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பழக்கமாக சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, எங்களுக்கு ஊக்கிப்பாக இருக்கும்.
ஓகே வேற இருக்கு. சரி போகலாம்.
சரி, இப்போ வாங்க நாங்கள் போவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் போகிற வழியில் வந்துட்டோம். என்னத்து வீட்டுக்கு வழியில் வந்துட்டோம்.
எங்க வழியில நீங்கள் வீட்டுக்கு வழியில? சரியா சரி, லைட்டா மழை தும்பிக்கிற மாதிரி ரித்தமா பிடிக்க தானே வேணும்.
ரித்தம்மா கூட தாங்கன்னு பறிச்சு வந்துருக்கேன். ம் ரித்தம்மா ரித்தம்மா என்ன எங்கே போகிறீங்க?
அம்மா வார வாங்க வரம்மா.
சரி, ஆமாம் வாங்க. நடந்து போய் கொண்டிருக்கேன். என்னத்த சரி, என் தம்பி முன்னுக்கு ஓடி போயிட்டுனோம். கூப்பிடுங்க, அந்த இடங்களும் தெரியாது.
சரிம்மா, அந்த மாமா சொல்ற மில் தானே அவர் தான் நிக்கணும்.
ஆ ஆ ஆ அதில் நாங்கள போக மாட்டோம். என்ன சரி, அப்போ நாங்கள் அங்கே போயிட்டு பார்ப்போமே. நாங்கள் வந்துட்டோம். என்னத்த ஆ விளங்கையில கூப்பிட்றேன். அப்போ இங்கே காவடி நான் காணையில்
காவடி வந்தா
வந்தான்ருக்கான்.
அம்மா சாவடிக்க
ஆ ஆ சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் காவடியாக வந்துட்டோம். என்ன செய்ய இப்போ வந்து அதில் வந்து காவடி எடுக்க போய் நம்ம அந்த வடையை சோடிச்சு கொண்டிருக்கணும்.
ஓ
அந்த அண்ணாக்கு கோயிலை சிவபெருமான சோடிச்சு இருக்கணும். அங்காடி இல்லாமல்
6 நகரங்கள் சேர்ந்து செய்யுது இந்த வேலையை.
ம் ஓ அதாவது வந்து இன்னும் பேரும் காவடி. ஆனால் இன்னும் நாங்கள் வந்ததுக்கு ஒரு காவடியும் பேர இல்லை. என்ன செய்ய நாங்களும் காவடி வருமானு பார்த்துட்டு இருக்கிறோம். காவடி வரட்டும் பார்ப்போமே. இப்போ வந்து அந்த கோயில் வந்து சோடிச்சு அதில் வந்து காவடி எடுக்க போய் நம்ம யாரோ ஆட்கள்லாம் பார்த்து நிற்கிறோம். எங்கே அம்மா எல்லாம் எங்கே?
பாபா
ஆமாம், அங்கே வந்து இருக்கிறா. இதில் வந்து அம்மா நிற்கிறா.
மட்டக்களப்பு செட்டிப்பாளையம்
ம் சரி, அப்போ நாங்கள் காவடி வர விட்டு பார்ப்போமே. சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து காவடி ஒன்று வருது.
ஒரு பொறும் பெரட்டு வெயில் சரியான குழப்படி செய்யறதுல கூட.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் காவடியெல்லாம் பார்த்து நிற்கிறோம். அத்தைகள் வந்து அங்கே இருக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் மழை பெய்கிற குணமாக இருக்குது. கொஞ்சம் மழை மழை மப்பாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து வீட்டை போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் காவடி பார்க்க வந்து நாங்கள் என்ன செய்யுது இப்போ வந்து மழையாண்ட விலை எடுத்து பார்த்து எப்படி வந்து ரோட்டு அது கடையில். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் காவடி பார்க்க வந்தாங்க. இப்போ காவடி பார்க்க வந்து சரியான மழை, திடீர்னு சரியான மழை வந்துச்சு. அப்போ நாங்கள் இப்போ மழைக்கு ஒதுங்கி நிற்கிறோம். அப்படி இருந்தும் காவடியை போய் கொண்டு தான் இருக்குது இந்த மலைக்குள்ளாலே. இனி நாங்கள் இந்த மலைக்கு ரெண்டு காவடி பார்க்கல, செல்லம்மா எல்லாம் வச்சுக்கொண்டு. இனி நாங்கள் வீட்டை போயிட்டு நைட்டுக்கு வந்து அத்தையின் தம்பியோட வந்து காவடி பார்ப்போம் கோயிலில். இப்போ வீட்டை போவோம், மழை கொஞ்சம் விட விட்டு இந்த மலைக்கால காவடி பார்க்குற. சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நானும் எங்களோட அத்தையின் தம்பியும் வந்து நைட்டு இப்போ காவடி பார்க்க வந்து நிற்கிறோம். அதாவது வந்து வெள்ளன நாங்கள் காவடி பார்க்க வந்தாங்க, அத்தையாக்களோடு இல்லாமல் வந்தாங்க. சரி, நம்ம மழைன்ற திரும்பி போயிட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் மழை விட்டுட்டு இப்போ வந்து லைட்டாக துமிச்சு கொண்டாந்துருக்கு. சரி, இப்போ வந்து காவடி இல்லாமல் வந்து வாங்க பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்போ காவடி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து காவடியெல்லாம் வந்துருக்கு. லைட்டாக மழையும் துமிச்சு கொண்டிருக்கு. நாங்கள் ஒரு மரத்துக்கெல்லாம் நின்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை வந்து மட்டக்களப்பில் வந்து காவடிகள் வந்து இந்த கோயிலில் இரவு டைம்லாம் கூட வர்றேன்னு சொன்னவங்க லைலு இத்தனை தம்பி சொன்னோம். அதே மாதிரி உண்மையிலே வந்து காவடி எல்லாம் நைட் டைம்லாம் கூட வந்துருக்காங்க. அதாவது நாங்கள் பகலில் பார்த்ததை விட இப்போ வந்து காவடியெல்லாம் கூட வந்துருக்கு. லைனுக்கு வந்துருக்கு. இது பின்னுக்கு முங்க தொங்கலில் வந்துருக்கு காவடியெல்லாம். நாங்கள் அதெல்லாம் ரெண்டு வாடியாக வீடியோவில் காட்டும்படியாக பாருங்க நீங்களும். ஆனால் வந்து காவடிகள் வந்து நிறைய வித்தியாசம். எங்களோட யாழ்ப்பாணத்தில் வந்து இப்படி இல்லை. ஆனால் இங்கே வந்து ஒரு வித்தியாசம். இங்கே வந்து பார்க்க நல்லா இருக்குது. அதாவது வந்து என்ன சொல்கிறது, வாடியாக சோடிச்சு லைட்லாம் பூட்டி வேறு லெவலில் இருக்க ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்குது பார்க்க எனக்கு. அதாவது நான் இந்தியா ஃபஸ்ட் டைம் டே தான் பார்க்குறேன் இப்படி காவடியை.
பாட்டிசைத்து பழுவாம பரிமிசை மீறி ஆண்டிடும் பார்த்தனின் சாரதி காப்பாமே. தானினம் தானினம் தானா தந்தனம் தானினம் தானினம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் காவடியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். என்னது
ஓ காவடியெல்லாம் பார்த்துட்டு கோஆபரேட் விழும்பண்டு கொஞ்சம் குரலும் கொடுத்து வந்துட்டு உண்மை கோஆபரேட் விழும்.
அது வந்து என்னண்டா இது வான்னு சொல்கிறேன். அது வந்து என்னண்டா அந்த காவடியில் வந்து பாட்டு வழியெல்லாம் போட்டு வந்தது. அப்போ வந்து முறையும்படி யூடியூப்பில் வந்து நாங்கள் பாட்டு வழி போட்டோம் சரி, இல்லை வீடியோ போடல.
சரி 300 ஓடுறதும் இந்த கோஆபரேட் விழுந்து
அதான் கொப்பரேட் இருந்தால் அந்த வீடியோவில் எங்களுக்கு ஒரு பிரியோசனம் இல்லாமல் போயிடும். அதாவது மினாக்கட்டு எடுத்த இல்லாமல் போயிடும்.
அப்படி சொல்லக்கூடாது. எங்களை பாக்குற வியூவர்ஸ் அது 100 இருந்தாலும் நாங்க எங்களை ஆசைப்பட்டு பாக்குறோம்.
ம்
நாங்கள் என்னண்டாலும் வீடியோ போட்டு கொண்டிருப்போம்.
போடத்தான் வேணும். அதுக்காண்டி சினிமா பாட்டுலாம் போடலாம்
அதுக்காக சினிமா பாட்டை போட்ட கோஆபரேட் விழுந்துடும்.
கொப்பரேட் இல்லை. அப்போ அதில் வந்து பாட்டு எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. நான் அதெல்லாம் வெட்டி சும்மா கட் பண்ணி சும்மா நார்மலாக இதெல்லாம் சேவ் பண்ணி தான் இந்த வீடியோ.
சேவ் பண்ணி எடுத்திருக்கிறேன்.
அதை வந்து இந்த வீடியோ வந்து தெரியாது, ஒரு கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ தான். இந்த வழியாக ஃபுல்லாக கதையில் ஒன்றும் பெறாது. ஏன்னா அந்த பாட்டு விளங்கினா கோஆப்ரேட் வரும், அந்த யூடியூப் ஆளுங்களுக்கு அந்த வீடியோ கட் பண்ணப்படும்.
கோஆபரேட் விழும்
அதை வந்து எல்லாம் குறைச்சி நீட்டு அந்த இதை தான் செஞ்சுருக்கேன் பாட்டு.
செய்திருக்கிறார். அவர் புதுசுதான், இப்ப புதுசண்டு அவர் இப்படியெல்லாம் செய்கிறேன்.
ம்
இந்த கோஆபரேட் விழுமன்ற விஷயம் நாங்க அப்படியே ஒன்றும் செய்யலை. இப்ப இப்படியான வீடியோஸ்ல அவர் அதை பார்த்து செய்திருக்கிறார்.
ம்
உண்மைக்குமே இந்த வீடியோக்கு உங்களுக்கு சப்போர்ட் தாங்க. என்ன பாருங்க,
சப்போர்ட் தாங்க. அதாவது வந்து நான் இந்த வீடியோ எடிட் பண்ண தொடங்கினா வந்து ஒரு மத்தியானம் எத்தனை 12, 12:30 நித்திரை ஒழும்பி நான் ஒழும்பி குரல்லாம் கொடுத்து எல்லாம் எடிட் பண்ண முடியும். சரியா ஒரு 4 மணி அப்படி முடிஞ்சு மினாக்கட்ட வேலை.
நீங்கள் இப்ப ஒரு இதா சொல்றபடியே விளங்காது. கோயில் என்ற ரீசன்ல சின்ன கோயில்ல தொண்டு வருஷம் உண்டு. அதாவது அங்க சைக்கிள் பார்க்கல நின்றவன் எங்களோட தம்பியின் பேச்சு படியலோட அப்படி இருந்த வழியில சிந்தியன் அதை முழிப்பிருந்து அங்க நின்றபடியா இந்த வீடியோவை பண்ண குறுகிய நேரத்துக்குள்ள எடிட் பண்ணி குரல் கொடுத்து எல்லாம் செய்துட்டு தான் இப்ப போட போறேன்.
ம் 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 அதாவது வந்து சரியான மழை வரும் அந்த இப்போ ரெண்டு நாள்.
ஓ
ஆனால் இன்றைக்கு வந்து திருவிழா முடிஞ்சோன்னே மழை விட்டு பார்த்தீங்களே.
ஓ மழை இல்லை, ஆனா இந்த இருட்டுப்பட்டுட்டு நல்லா இருட்டுப்பட்டுட்டு உண்மைக்குமே இது நாங்கள் இந்த மட்டக்களப்பு காவடிகள் காட்டுறதுக்காண்டி தான் வித்தியாசம்.
ம் இருட்டு போட்டு. ஆனால் என்ன காவடி இஞ்சியெல்லாம் சரியான வித்தியா எங்கட ஊர மாதிரி இல்லை என்ன?
அதுக்காண்டி தான் இந்த காவடியை நாங்க எடுத்து நாங்கள் ஏன்னா யாழ்ப்பாணத்துல வித்தியாசம் தான்.
இல்லை, நான் மைன் அடுத்த காரணமாக தான் அடுத்து என்ன காவடி இல்லாமல் எங்களோட ஊரில் வந்து அந்த பாக்ஸில் மோளம் அடிச்சு அப்படி தான் இருக்கு.
ஓ போட்டு தான் நன்றது.
இங்கே வந்து பாக்ஸில் பாட்டு போட்டு பள்ளியில் ஆடிக்கொண்டு அது அதான் ஒரு
ஆனா அப்படியும் செய்யறதாம் சொல்லி நான் கேட்டேன். நான் அப்படி அந்த மேளத்தோடையும் காவடி வாரதாம்.
என்ன ஆ
ஆனா இப்ப கூடுதலா இப்படி செய்யறபடி எல்லாருமே அதை அதன்படி போயினமாம்.
ஆ அதை கடைப்பிடிக்கணும். ஆ
ஆனா உண்மைக்குமே இது நல்லதா இருந்தது. என்ன இன்ட்ரெஸ்டிங்கா என்ன உங்களுக்கு ஒரு நேர்த்தி தானே அது.
நல்லா தான் இருந்தோம் பார்க்க, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதாவது
உங்களுக்கு அதை பார்க்க ஒரு அவன் பக்தி தான் தெரிஞ்சது.
நேற்று ம் ம்
என்ன அவன் பக்தி, அது தூக்கு காவடி பறவை காவடி அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பார்க்க ஒரு உண்மைக்குமே மெய் சிலிர்த்து போனது. நல்ல மழை காரணத்தால நாங்கள் நேற்று வந்துட்டோம்.
நேற்று டேயில் வந்துட்டேன். நேற்று மதியம் போல் ஒரு பின்னேரம் போனாங்க, ஒரு 3 மணி அப்படி போனாங்க. ஆ
இன்றைக்கு உண்மைக்குமே நாங்கள் கோயில் எல்லாம் முடிச்சு தான் வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கிறோம்.
ஆ வீடியோ எடுத்தாங்க.
முடிஞ்சது இந்த வீடியோ போடுறதுக்காக வேண்டி இப்போ நாங்கள் வீடியோ கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
ம் வந்துட்டோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் முடிவு கட்டத்துக்கு வந்தோம். மழை பெய்யறதுக்கான காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா கிராமப்புறம் தான் அந்த காலத்துல இந்த மாதிரி கொண்டு வர வழக்கம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கோயில் எங்களோட அம்மாளாச்சி கோயில் விளக்கு வச்சு தொடங்கின அப்புறம் அந்த ரோட், இந்த மெயின் ரோட்டுக்கு அங்கால தான் அந்த கோயில் இருக்குது, அம்மா கோயில் இருக்குது.
ம்
அதுக்கு அங்கால, அதாவது கோயில் அண்டிய பிரதேசத்துல இருக்கிற அந்த சுற்றவர இருக்கிற ஆட்கள் தெரியாது, கேர்ள்ஸோ இல்லை எதுவும் குற்றம், அதாவது ஒரு செத்த வீடு சம்பந்தமானதோ ஒரு பிள்ளை பிறந்த சம்பந்தமான ஒரு குற்றங்கள் இருந்தால் அந்த குற்றங்களுக்காக வேண்டி அங்கால இருந்தா, அதாவது அங்கால அந்த குற்றத்தோட இருந்துச்சு நம்ம மழை வருமா.
ம் ம் அது திருவிழா டைமில் மட்டும்தானே.
திருவிழா டைம், அதாவது அவ வெளியில வந்து அவ எல்லாம் செய்வினம் தானே.
ம்
இந்த குளத்தில எல்லாம் பார்த்தோம் நாங்க காலமே.
அது வந்து என்ன ஒரு இதண்டா, அம்மன் வந்து 3 நாளைக்கு தான் வெளியில இருப்பாங்க.
உண்மைக்குமே நல்ல விசேஷமான அம்மன். உண்மைக்குமே கண்ணு அப்படி கண்ணுக்கு முன்னாலேயே எல்லாத்தையும் காட்டுவா. என்ன நல்ல இப்ப நாங்க ஒன்று வேண்டி அதை நாங்க கும்பிட்றோம், அந்த அவ அதை நிறைவேற்றி இருக்கிறா. அப்படி நிறைவேற்றினபடியாக தான் நானும் அந்த நேர்த்தியையும் வந்து செய்திருக்கிறேன்.
ஓ
உண்மைக்குமே எங்களோட அம்மாளாச்சி புதுமை வாய்ந்தவ. என்ன செட்டிப்பாளைய கண்ணகி அம்மன் நல்ல புதுமை வாய்ந்தவ
ம் அதாவது அந்த அம்மன் வந்து 3 நாளைக்கு தான் வெளியில் இருப்பாங்க. அந்த திருவிழா டைம் 3 நாள் மட்டும்தான்.
தான் வெளியில. அதாவது ஓ சொல்லுங்க,
பேருந்து அடுத்து தைப்பூசம் மட்டும் உள்ளுக்கானு இருப்பான். அந்த கதை திறக்க மாட்டான் அவனு.
ஓ கதவு பூட்டின லொக் தான் அவன பூசாரி போறதோட இதென்ன சிந்தியன் இங்க பூசாரியே அம்மனோட கதைக்கிறதா ஒரு வரலாறு இருக்குது.
ஆ சில கோயில் இடத்துல அந்த பூசை எல்லாம் வைக்கிறது இல்லை எங்கள் ஊரில். சரியா?
இதை கதைக்க போனா நிறைய எனக்குமே அதை பெருசா தெரியாது.
அது அம்மம்மாக்கள் தான் கேட்கணும்.
கதைக்கிறவைய ஓ கனவுல அவர்த கனவுல வந்து அம்மா சொல்லுவாங்க எனக்கு இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கொண்டு அவர் அதன்படியே அதை செய்வார் அம்மன் சொல்லி அவன் பரம்பரையா இருக்கிற ஐயர்மார், அவன் ஐயா, அவன் அப்பா, மகன், சந்ததி சந்ததியா தான் செய்து கொண்டு வருகிறோம்.
ம் சண்டை
அவைகளுக்கு அம்மாளாச்சி சொல்றது படிதான் நடக்குதாம்னு சொல்லி ஒரு ஐதீகம்.
ஆ வரலாறே இருக்கு.
ஐயர்மார் பொய் சொல்ல மாட்டேன், நல்ல ஒரு நேர்மையா உண்மையா தான் எல்லாம் செய்து கொண்டிருப்பினோம்.
அதோட வந்து இங்கே வந்து
உண்மைக்குமே நாங்களும் அதை போற்றுகிறோம், என்ன வணங்குகிறோம்.
ம் வணங்குது.
உண்மைக்குமே
அதை வந்து உண்மையாகவே நாங்கள் நேற்றுக்காண்டி தான் வந்து நேற்று அது வந்து இதாக முடிஞ்சு சந்தோஷம் அத்தைக்கு வந்து
நல்ல சந்தோஷம் என்ன உண்மைக்குமே. எவ்வளவோ சிக்கல் மத்தியில் அங்கே மாமாவையும் தனியாக விட்டுட்டு நாங்கள் நேர்த்திக்காண்டி வந்து நாங்கள் முடிச்சிட்டோம் தானே.
ம் எல்லாம் முடிஞ்சு நாங்கள் நாளைக்கு நாங்கள் வழுக்கிட்டுருவோம்.
இனி நாளைக்கு நாளை அன்றைக்கு நாங்களும் வீட்டை போத்தானே வேணும்.
ம்
வீட்டை போவா அம்மாளாஜின்ற புதுமை வித்தியாசம் செஞ்சேன்.
ம்
வேற இல்லை, வேற ஒரு இதாக இருக்கும். ஸோ என்னென்னு சொன்னால் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் முதல்.
மாச்சி என்ன சொன்ன வேண்டாம்.
அதான் மதிச்சுதான் சொல்ல சொன்ன விஷயத்தை தம்பி சொல்றேன்.
ம்
உண்மைக்குமே மது இப்போ சொல்லி போட்டு திருவிழாக்கெல்லாம் முடிஞ்சுதுன்னு சொன்னாலும் அம்மாளாஜி இந்த கோயிலுக்குள்ள சத்தங்கள் கேட்குமா, நிறைய சத்தங்கள் கேட்குமா. அயல அதானா அந்த அயல் சமூகத்தில் ஆக்கள் இல்லை, கொஞ்சம் தள்ளி இருக்கணும், சத்தங்கள் கேட்குமா.
ஓ
அவ என்னன்னு சொன்னா தனக்கு என்னென்ன வந்திருக்குது, நேத்தி வந்த சாரிகளோ விளக்கு, பெரிய பெரிய விளக்குகள், பெரிய பெரிய செம்புகள், பெரிய பெரிய குடாங்கள்.
ஆ ஆ ஓ நேற்று தூக்கி கொண்டு ஒன்று அதில் பார்த்துனீங்க
ஓ அவக்கு வந்த சாமான்களை அவ கணக்கெடுத்து அதை வடிவ ஆராய்ஞ்சு எல்லாம் பார்த்து தானே வைக்கிறவாமன்னு சொல்லி முதல் இங்கே புல்லரிக்குது கதைக்கவே முதல் சொல்றேன்.
சொல்ல எனக்கு ஒரு மாதிரி தாங்க.
அதே தான் இப்ப எங்களோட தங்கச்சி வந்து சொல்லுங்க அக்கான்னு சொல்லி சொல்லிருக்கிறா.
இல்லை திருவிழா முடிஞ்சு பேருந்து இனி
இல்ல இல்ல அதான் திருவிழா முடிஞ்சே நாங்க அந்த கதவை பூட்டுவினோம்.
அம்மா மெக்கிட கதைச்சிருக்கேன்.
பொறுங்க ஆ
கதவை பூட்டைக்குள்ளே அவ எல்லாம் முள்ளுக்கு இருந்து எல்லாம் பார்த்து கணக்கெடுத்து சத்தங்கள் இருக்குமா, சலங்கை சத்தமெல்லாம் கேட்குமா.
சரியா கேட்க இருக்குது.
ஓ அதெல்லாம் உண்மைக்குமே இதெல்லாம் இப்ப பாரம்பரியமா
சாமியார்.
ம்
எல்லாரும் அறிஞ்சு கொண்டு வாரது பொய்யா இருக்காது, கட்டுக்கதையாகவும் இருக்காது, உண்மை கதையா தான் இருக்கும். நாங்கள் கடவுளை நம்புறபடியே நாங்கள் இந்த இதை நாங்கள் நம்புறோம்.
இது உண்மை. நான் வந்து
உண்மைக்குமே அதை நாங்கள் அம்மலாஜி இந்த புதுமை என்று தான் சொல்லணும். என்ன நல்ல சந்தோஷம் உங்களுக்கு வந்தது.
ம் நல்ல சந்தோஷம். சரி இப்போ நாங்கள் என்ன செய்வோம், வீடியோ முடிப்போம்
நாங்கள் அம்மாளாச்சின்ற புதுமையை சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
சொல்லி கொண்டிருக்கு. அதை சொல்ல போனால் ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லி கொண்டிருக்கலாம் அந்த மாதிரி இருக்கும்.
இன்றைக்கு நாங்கள் இந்த மாதிரி இங்கே இருந்தும் தூர போய் கல்யாணம் செய்தாலும் இன்றைக்கு எங்களுக்கு நாங்கள் எங்களோட கண்ணுக்கு முன்னால் எங்களோட கோயில், எங்களோட அம்மாளாச்சி கோயிலை தான் நாங்கள் சின்னல இருந்து அம்மாக்களோ நாங்களோ எங்களோட அம்மா இப்போ இருந்தாலும் ஒரு வெள்ளியும் போய் எங்களுக்கு அவன் தான் கும்பிட்றவா. அதை நாங்கள் உண்மைக்குமே எங்களோட அம்மாளாச்சியால் தான் நாங்கள் இன்றைக்கு நல்லா இருக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் நல்லா இருப்போம். என்ன எங்களோட அம்மாளாச்சி எங்களுக்கு கைவிட மாட்டான்னு சொல்லி கேட்டுக்கொண்டு வருவோம்.
நல்லா இருப்போம். அதை வந்து நாங்கள் இனியும் அம்மா இந்த திருவிழாக்கு வருவோம் ஒவ்வொரு முறை.
நாங்கள் வருவோம். உங்களுக்கு
அதை வந்து அத்தை வந்து 10 வருஷமாக அம்மா அழைச்சிட்டு வரே இல்லை.
வர இல்லை. நேத்திக்கு தான், நேத்தி எல்லாம் இருந்தனா எல்லாம் ஓகே, எனக்கு சந்தோஷம்.
நேற்றுக்கு தான் சந்தோஷம்.
நான் வருவேன். வார வருஷம் இது கிடைச்சா மாமாவோட வருவோம்.
வார வருஷம் மாமாவோட வருவோம் கண்டிப்பாக. ஏன்னா
வர வேண்டிய இது கிடைக்கணும், சொல்லி அருளும் கிடைக்கணும்.
அருளும் கிடைக்கும். அதை வந்து அம்மா அழைச்சிங்களை அழைக்கணும், வாங்க வந்து
குற்றம் குறை இல்லாம சந்தோஷம் அம்மாளாச்சி அரைச்சா நான் அழைச்சா நாங்கள் வார வருஷமும் வருவோம்.
வருவோம். சரி, அப்போ நான் வீடியோ நுழம்பாக்கிடக்கூடிய வீடியோ தங்கச்சி மலரால்.
நுழம்பா கூட என்ன? ஓ, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்றோம்.
சரி, ஓகே. எங்களை வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாராக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.